அந்த சோ அந்த கொடுஸ்திமுற்றுள்ள பலன் பொத்தான்கள் மற்றும் பெட்டிகளோட இது மிகவும் தக்கலாவும் அசாதாரணமாகவும் இருக்கும். சோ இது வேடிக்கையாக இருக்கும். சுருங்காத இருங்கள். நான் முதலாவது அந்த பொத்தானை அழுத்தி இருப்பேன். எனக்கு நீரில் நிறம் பிடிக்கும். அதனால் அது எனக்கு ஏமாற்றம் கொடுக்காமல் இருப்பேன். என்ன கிடைக்கும் என பயங்கரமாக எண்ணுகிறேன். மிராண்டா, நான் வருந்துகிறேன். ஆனால் நீலம் தான் உங்களை ஏமாற்றியது. இந்த வெள்ளையில் சில உணவுகள் ருசியாக இருந்தன. ஆனால் இப்போது எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. நீங்கள் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு ஏதேனும் மதிப்புமிக்க ஒன்றை பெறலாம். அது என்ன? நீ பாழையாருக்கு மேலே எறிய முடியாது.
அது ரொம்ப கெட்டது.
போகிறது. சொல்லலாம். இல்ல இல்ல, நீ ஒரு வேலை மிகவும் மோசமாக குளிர்ந்திருக்கிறாய். நான் எம்மாவின் வீட்டுக்கு போகிறேன். நான் எடுக்கப்படுவதால் நான் ரொம்ப பிரகாசமான நிறம் சிவப்பை தேர்வு செய்வேன். எம்மா, உன் உணர்ச்சி உண்மைதான். அந்த பொத்தானுக்கு பின்னால் மிகவும் குளிர்ச்சியான ஒன்று இருக்கிறது. சுவையான உணவுப் பொருள், பொம்மை அல்ல. ஆனால் அதை விட முக்கியமான ஒன்றும்.
அது பணம். நான் செல்வந்தனாக போகிறேன்.
ஆமா ஏமா, வாழ்த்துக்கள். நீங்கள் புனியால் சுற்றில் அற்புத நற்செய்தியை கண்டுபிடித்தீர்கள். ஓ my cash, நான் மிகப்பெரிய சாதனையாளராகிவிட்டேன். இப்போது என்னை விட கெட்டியானவர் யாரும் இல்லை. ஓ my cash, எம்மா, நான் உங்களுக்காக மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அமைதியாக இருங்கள். நான் வெற்றிகளை அனுபவிக்க வேண்டுமெனில் நீங்கள் சாதகமில்லை. வா.
அற்புதம்.
And மிராண்டா, இன்னும் அந்த ஸ்கஃபிஸ்ல இருக்கிறியா?
வேற என்ன செய்ய முடியும்? உண்மையில் ஒரு தொப்பி மற்றும் சில டிக் டேக்குகள் எனக்கு கிடைத்தன.
மற்றும் நான் மைக்ரோஃபோன் போல இருக்கிற ஒரு தோண்டி வைத்துள்ளேன்.
லா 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 லா.
நான் தன்னை உன்னை பொழுதுபோக்கு அனுமதிப்பேன். மதனால் இந்த துர்நாற்றத்தை தணிக்க கொஞ்சம் முட்பூச்சி திரவியத்தை பூச வேண்டும். ஏனெனில் இதன் வாசனை அறையை முழுவதும் பரவிவிட்டது.
ஹே, இதுதான் எனது பெட்டி.
சரி, மிச்சம்.
பெண்களே, பஸ் இரண்டாவது சுற்றத்துக்கான நேரம்.
இந்த முறையில் எனக்கு அதிர்ஷ்டம் அமையும் என நம்புகிறேன்.
Miranda, we guess yes, his name. I go charging for them sell it. A damn shoyan if sit said.
விரைவில்.
ரொட்டி ரோல்களா?
நான் இவற்றை என்ன செய்வது? இவ மூடு கூட சுவையில்ல.
அது அந்த அளவுக்கு நல்லது.
ஹே, இது வெறும் பிரெட் ரோல்ஸ்னு யார் சொன்னது? உங்களுக்கு ஹாட் டாக்ஸ் கூட கிடைக்கும். இப்ப ஒரு உண்மையான ஹாட் டாக்ஸுக்கு நீங்க தேவையான எல்லாம் உள்ளது. ஐயோ, எனக்கு ஒற்றுமையிலே திராவண மதிய உணவு கிடைக்க போகிறது. அது மட்டுமில்லை, ஒரு ஹாட் டாக் சாஸ் இல்லாமல் எப்படி இருக்கும்? உங்களுக்காக என் தரப்புல கெட்சப் மற்றும் மஸ்டர்ட் இருக்கிறது. ஏய், என்னால் அதை பற்றி என்ன போர் செய்ய வேண்டும்? இருந்தாலும் நான் அதனை பன்ஸ்களால் துடைக்கலாம் மற்றும் பின்னர் சாஸ் ஹாட் டாகில் இருக்கலாம்.
நான் நல்லா இருக்கேன்.
மிக்க நன்றி. நீண்ட நாட்களாக எனக்கு இத்தனை மகிழ்ச்சி இல்லை. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. மீரண்டா, நான் உங்களுக்காக மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளேன். இப்போது எம்மா அந்த பொத்தானை அழுத்த நேரம் வந்துவிட்டது. ஹலோ, இந்த முறையில நான் மஞ்சள் பொத்தானை அழுத்த முயற்சி செய்வேன். அது ஒரு சிறிய சூரியனைப் போல தோன்றுகிறது.
நீங்கள்
ஒரு மீன் இல்லை. இப்போது நிச்சயமாக மேலும் இருக்கும். பியோ.
நான் குடையை கொண்டு வந்ததில் சந்தோஷமாக இருக்கிறேன். எம்மா மோசமா இருக்கலாம். மல்பால் அவர் பெட்டியில் மகாபலம் போல இருக்கும். என்ன செய்வது இப்போது? இந்த மீனுடன் உட்கார்ந்து பாழாக வேண்டுமா? இல்லை, ஏனெனில் உங்களுக்கு ஒரு கூடுதல் பரிசு உள்ளது. புதிய நண்பர். அவரது பெயர் ஃபேஃபசி. நான் நீங்கள் அவரை விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன்.
ஐயோ, அவன் என்னை சாப்பிட விரும்புகிறான். விடு.
அவனு கொஞ்சம் பைத்தியம். பட் நீங்க நல்லா இருப்பீங்க.
எப்படி இருக்கிறீர்கள் மிராண்டா? அருமையா இருக்கிறது. உங்களுக்கு நான் ஹாட் டாக் பெற்றிருக்கிறேன். மிக்க நன்றி. அப்ப
நன்றி.
எனக்கு ஏன் பூனை தேவை என்பதை நான் புரிஞ்சுக்கிறேன். அவன் எல்லா மீன்களையும் சாப்பிட போறான். அவன் மீன்களை சாப்பிடுகிறான். நான் ஹாட் டாக் சாப்பிடுகிறேன். நாங்கள் இங்கிருவரும் ருசியான சிக்ஸியை கொண்டிருக்கிறோம். இந்த முறை முதலில் பொத்தானை அழுத்துவது யாரு? நான். எந்த பொத்தானை அழுத்துவது என ஏற்கனவே முடிவு செய்துள்ளேன். நீலம் என ஏமாற்றாது என நம்புகிறேன்.
வாங்க.
இது மிகவும் நுட்பமான மற்றும் சுவையானது. சீஸ் உடன் பாஸ்டா. இது ஏற்கனவே இது இத்தாலி போல தோன்றுகிறது. நூடுல்ஸ்.
ஆனா வறுமையாக நூடுல்ஸ், அதற்கு நல்ல சுவை இல்ல.
On
இது வேறொரு விஷயம். உண்மையான இரவு விருந்து உணவகத்துல போல ரொம்ப சுவை மிகுந்தது.
நிறுத்தவும்.
நீங்க அதுவேன்னு நினைச்சால் நீங்க தவறுவீங்க. ஏனில் உங்களை காத்து கொண்டிருக்கும் சாஸ் கூட உண்டு. சரி, இதுதான் அளவுக்கு மீறியது. இப்போ எங்களுடைய மொத்த தலைவும் கெஜபால போய் நிக்குது.
இந்த என்ன சைட்டிஸ் படிச்சு பெருசுல.
நீங்கள் கவலைப்படாமல் இருக்க விரும்புகிறேன்.
பைத்தியம்.
நான் துளசி பற்றி முழுவதும் மறந்துவிட்டேன். அது உன் மிகப்பெரிய தவறு. ஆஹா மிராண்டா, நான் உன் பக்கமா வந்துட்டேன். இப்போ ஒரு பொத்தானை கிளிக் பண்ணணும்.
Culturally. Gefust Aviki.
ஹே ஹே, உனக்கு நிச்சயமாக ஒரு ருசியான கூழ் கிடைக்கும்.
பிங்கோ.
இத்தாலிய பிஸ்ஸா. There was in the
ரெண்டும் இருக்கலாம். ஆஹா, எனக்கு பீட்சா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை இப்படி எரிய சச்சேம். இப்போ அது என் முகம் முழுக்க இருக்கிறது.
மன்னிக்கவும்.
நான் போய் பண்ண நினைச்சல. நான் பான்ச இத்தாலிய சமையல்காரன் அல்ல என்று நினைக்கிறேன்.
கூல்.
மீண்டும் பெற ஒரு வாய்ப்புள்ளது.
மற்றும் நான் என்னுடைய வாய்ப்புகளை எடுத்துக்கொள்கிறேன். என்னை ஏமாற்றாதே சிவப்பு பொத்தானே. அது உங்களை சோகப்படுத்தியது. என் அழுக்கை போக்குவதற்கு நான் நீண்ட நாட்களாக விரும்பியிருந்தேன். இப்பொழுதுதான் நேரம் என்று நினைக்கிறேன்.
அதை செய்யற நர்ஸ்.
விட்ட கால்மங்கை மற்றும் டி ஷர்ட் எவ்வளவு அருவருப்பாய் இருக்கிறது. முக்கியமான விஷயம் என்னன்னா நீங்க முடியாது.
கலவை மற்றும் தண்ணீரை மறந்துவிடுங்கள்.
நீ என்ன செய்கிறாய்? நீ இவற்றை கழுவ போக இல்லை.
அது என்னுடைய
பாக்ஸ், நீங்களா? நான் இங்கே வந்தது ஏன் என்று நினைக்கிறீர்கள்? வீட்டில் அதை துவைக்க நேரம் இல்லை.
உனக்கு என்ன பிரச்சனை? தங்களோட சாதுகளை மூடுங்கள். சுபஜித் ஏனிலும் தோற இங்கு கொஞ்சம் பரபரப்பு இருக்க போகுது. போவது போகலாம். பர்ஃபெக்ட். இது வேடிக்கையாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் உள்ளது.
மீராண்டா, நீயும் ஒரு பொத்தானை அழுத்தக்கூடாதா?
Sorry. The Sally. Dear.
இது எங்க கெமரி ருசியை மேனத கவரிங் கேக் இங்கே கேட்டிருக்கு.
கூலா, தயவு செய்து நீங்களா? ஆமா, தயவு செய்யலாமா? ஓ ஆமா.
இந்த தான் இருந்தது. உனக்கு வெட்கம் இல்லையா?
நான் இப்போது உங்களுக்கு காட்டுகிறேன். இதோ வாருங்கள்.
இதோ இந்த ஸ்பார்க்லர் உங்களை ஒரு ஸ்பெயிண்டியமான நிலையில இருக்கிறதுக்கு உதவும். இது ஒரு வான வேடிக்கையா இருக்கும். அச்சாதருங்க.
மிராண்டா, நீ ஓகேயாதானா? இது ஒரு கொடூரமான விடுமுறை.
ஹதஸ்களை ரெபசம்பல்ல கான்சோ உண்டர்வேர் மற்றும் டி ஷர்ட்டுகள் எடுத்துக்கொள்ளலாம். அவை
ஸ்ட்ராபெரி அடங்குனீங்க.
எதை எவ்வளவு பயந்திருக்க வேண்டும் என்று கருத்துக்களில் எழுதுங்கள். மேலும் அதே சுவாரஸ்யமான மற்றும் மகிழ்ச்சிகரமான சவால்களை தவறவிடாமல் இருக்க rapapa ஐ விருப்பமிட்டு சப்ஸ்கிரைப் செய்யவும்.